சொன்னால் சரியா அஞ்சரை சரியான மழையாக இருக்குது.
யாகத்தை எண்ணியே வரலாற்றில் போற்றுவோம்.
மழைன்னு சொன்னால் கொட்டி தீக்குது மழை, அப்படி மழையாக இருக்குது.
யாகத்தை எண்ணியே வரலாற்றில் போற்றுவோம்.
இன்னும் மழை இன்னும் விடப்பாடில்லை. ஆனால் மக்கள் வந்துட்டு தான் இருக்காங்க. ஆறு அஞ்சுக்கு வந்து விளக்கேற்றுவாங்க. ஸோ இப்போ டைம் வந்து அஞ்சரை. மழை வந்து கொட்டி தீக்குது. அப்பயும் வந்து மக்கள் வந்து வந்த வண்ணம் தான் இருக்கிறாங்க. பாருங்களேன், துயிலும் இல்லாமல் நிறைஞ்சு போயிட்டு மக்கள் வெள்ளம்.
சுமந்த கார்த்திகையின் கதிரொளிகள், கனவுகளை சுமந்த கார்த்திகையின் கதிரொளிகள், வெளிநீர் துடைத்த குருதியின் இரண்டு, விடுதலை நெருப்பேந்திய பிணத்தின்.
பாரு, கொட்டுற மழையில மக்கள் பாருங்க எவ்வளோ வராங்கன்ட்டு.
கார்மழையில் கலங்குகிறோம். இது கல்லறை வீரர்களுக்கான நேரம். எங்கள் கல்லறை வீரர்களுக்கான நேரம் இது. இந்த பொழுதில் உனக்கு என்ன வேலை இல்லை? எங்கள் கண்மணிகள் சந்திரன் போல் தொழுது அல்லவோ இது? நாங்கள் அவர்களை அர்ச்சிப்பதற்காக அங்கே அணிவகுத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்கள் கண்ணீரில் உனக்கும் கூடவா அத்தனை அலாதி? எங்களது கண்ணீர் துளிகளில் அள்ளிப் பருக உனக்குமா அத்தனை அலாதி? நாங்கள் துண்டு மலைகளுக்குள்ளும் துருவி தோய்ந்து மீண்டும் திருப்பியவர்கள். துண்டு மலைகளுக்குள் போகிறது மீண்டும் முடியாது. எங்கள் மனக்குமருதி இங்கு குழந்தைகளுக்கு.
அறிந்திருப்பீர். குடும்பத்தின் தலைமகனாய், குடி சுமக்கும் குலமகனாய், கூலி என்றால் கடைசி வரை கை கொடுப்பான் என்றெல்லாம் காத்திருந்து கதைத்திருப்பீர்.
மழையை பாருங்க எப்படி பெய்யுதுண்டு.
இளையவனே என்று சொல்லி செல்லம் கொடுத்து கொஞ்சியிருப்பீர். இனி இவனே வாழ்க்கை என்று இறுதி வரை எண்ணியிருப்பீர். வீட்டு காவலை விரும்பி பொறுப்பெடுத்து வீடு தாண்டி விலகான் என்று ஆணித்தரமாய் நம்பியிருப்பீர். ஆசை மகன் பிறந்ததனால் அலைவு இனி இல்லை என்று ஆளாளுக்கு ஒரு வகையாய் ஆரவாரப்பட்டிருப்பீர். இரட்டை சடை பின்னலிட்டு மிரட்டும் ஒலி சலங்கையிட்டு வகை வகையாய் சேலை கட்டி வலம்.
நினைவு கூர்ந்து அதன் வழி வாழ்கின்றோம் என சற்று சிந்தித்து பாருங்கள். இன்று உள்ள ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். சக மனிதருக்காய் உங்கள் உயிரை தியாகிப்பீர்களா என்று சற்று விழித்துக் கொள்ளுங்கள். எமக்காய் உயிர் நீத்த அந்த உன்னத உயிர்களின் உயிர் தியாகங்களை மனதார புரிந்து கொண்டு இன்று இந்த தெய்வங்களின் நினைவு தீபங்களின் முன் உறுதிமொழி எடுத்துக் கொள்ளுங்கள். இன்றே இந்த தெய்வங்களின் நினைவு தீபங்களின் முன் உறுதிமொழி எடுத்துக் கொள்ளுங்கள். அவர்களின் ஆழமான வீர தியாகத்திற்கு, அவர்களின் அந்த ஆழமான வீர தியாகத்திற்கு பதிற்கடனாயேனும் நல்வழியில் வாழ்ந்து ஒற்றுமையான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் என்று. அவர்களின் ஆழமான அந்த வீர தியாகத்திற்காகவாவது பதிற்கடனாயேனும் நல்வழியில் வாழ்ந்து ஒற்றுமையான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் என்று.
விடுதலை ஒன்றையே மூச்சாக கொடும் பகை வென்றிட விரைந்தவரே, விடுதலை ஒன்றை மூச்சாக கொடும் பகை வென்றிட விரைந்தவரே, விடுதலை இழந்த உன்னம் தமிழ். பூத்ததுவே காவிய நாயகரே, விடுதலை பெறவுங்கள்.
கொண்டிருந்தார்கள். காலமெல்லாம் கருத்தில் வைத்து கௌரவிப்போம் உம்மை. உங்கள் காலடி மண் பிடியெடுத்து கண்ணில் வைப்போம் உண்மை.
இருக்கு மழை பாருங்க, இவ்வளோ நேரம் பெஞ்சிட்டு இருந்த மழை சரியா தான் பேசிட்டு இவ்வளோ நேரம் பெஞ்சிட்டு இருந்த மழை சரியா பாருங்க. ஆறு அஞ்சுக்கு மழை நின்றுட்டு கிட்டத்தட்ட வந்து காலைல இருந்து அஞ்சு மணி ஆறு மணி மட்டும் மழை பெஞ்சிட்டு இருந்தது. அந்த விளக்கேற்றுற டைம் வந்து சரியாக ஆறு அஞ்சுக்கு மழை நின்றுட்டு பாருங்க.
இப்பொழுது நேரம் சரியாக ஆறு மணி ஆறு நிமிடங்கள். தமிழீழ மண்மீட்பு போரிலே தங்கள் இன்னுயிர்களை ஆகுதியாக்கிய மாவீரர்களையும் நமது உரிமை போராட்டத்திலே அநியாயமாக இன்று வரை கொல்லப்பட்ட பொதுமக்களுக்குமாக ஒரு மணித்துளி அகவணக்கம் செலுத்துவோமாக.
எங்கடா போயிட்டா நாங்கள் இப்போ அக்கா கிளாஸ்மேட்டா போறியோ? அது சரியா ஆறு அஞ்சுக்கு மழை விட்டுருக்கு. எப்படி என்ன கேள காய்க்கிறது பாருங்க. எவ்வளோ நேரம் பெஞ்சிட்டு இருந்த மழை சரியாக ஆறு அஞ்சுக்கு வந்து மழை விட்டுருக்கு. விளக்கு வந்து கொளுத்த போகிறாங்க.
நிறைவு செய்து கொள்வோமாக. தமிழீழ தேசிய மாவீரர் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.